அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இறைநேசரனுடைய தர்கா ஷரீஃப் Colombo மரதானை கலீல் வாட்டுக்கு பின்னால் அமைந்திருக்கக்கூடிய அஷ் ஷைக் கலந்தர் ஸாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய புனிதமான தர்கா ஷரீஃப். இந்த தர்கா ஷரீஃபை எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுக்கு ஜியாரத்து செய்வதற்காக வேண்டி செல்லலாம். இந்த தர்கா ஷரீஃபினுடைய உள்கதவுகள் வியாழக்கிழமை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை திறக்கப்பட்டே இருக்கும். வியாழக்கிழமையில் புனிதமான புர்தா ஷரீஃபும் இந்த ஜியாரத்திலே ஓதப்படுகின்றன. அதே போன்று அஷேக் கலந்தர் ஸாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய நினைவாக ஒவ்வொரு வருடமும் புனிதமான ரஜபுடைய மாதத்தின் தலைப்பிறையிலே கொடியேற்றப்படுகின்றன. தொடர்ந்து பத்து நாட்கள் மக்ரிபுடைய தொழுகைக்கு பின்னால் சுபஹான மௌலிது மஜ்லிஸும் நடைபெறுகின்றன. பத்து நாட்களுக்கு பின்னால் தமாம் நிகழ்ச்சியும் இந்த தர்கா ஷெரீஃபிலே நடைபெற்று வருகின்றன. அல்லாஹுடைய இறைநேசச் செல்வர் அஷேக் கலந்தர் ஸாஹிப் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய புனிதமான தர்கா ஷரீஃபையொட்டியே அவர்களுடைய பேர்நாமத்தை கொண்டதாக கலந்தர் சாஹிப் பள்ளிவாசலும் அமைந்திருக்கின்றன என்பது சிறப்புக்குரிய அம்சமாகும்.
கண்ணீர் பெருக்கி கப்பலிட்டு அதில் ஏறி வருவேன் குவாஜா. கண்ணீர் பெருக்கி கப்பலிட்டு அதில் ஏறி வருவேன் குவாஜா. கண்ணீர் பெருக்கி கப்பலிட்டு அதில் ஏறி வருவேன் குவாஜா. ஞான கடலே கண்ணீரோடு வந்து அங்கு சங்கமிக்கணும் குவாஜா. உயிர் காணிக்கையாக்கணும் குவாஜா. மஸ்து மதமானதே கலந்தர் காதலின் நெருப்பு ஆர்ப்பரிக்குதே. ஆன்மமலையே இங்கு ஆஜா, ஜோதி எழிலே பொங்கும் குவாஜா. ஆன்மமலையே இங்கு ஆஜா, ஜோதி எழிலே பொங்கும் குவாஜா. கண்ணீர் பெருக்கி கப்பலிட்டு அதில் ஏறி வருவேன் குவாஜா. கண்ணீர் பெருக்கி கப்பலிட்டு அதில் ஏறி வருவேன் குவாஜா.
ஹக்கின் கருவூலம் ஆளும் அதிகாரம் அன்பின் அவதாரம் பொங்கும் உயிர் நாதம் பாஜா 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 உயிர் ஈர்க்கும் காந்த தேஜா. ஹக்கின் கருவூலம் ஆளும் அதிகாரம் அன்பின் அவதாரம் பொங்கும் உயிர் நாதம் பாஜா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முதலாம் திகதி புனிதமான கொடியேற்ற வைபவமே தற்பொழுது நடைபெற்றுவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களும் Colombo மர்தானைக்கு வந்தால் புனிதமான இந்த தர்கா ஷரீஃபை ஜியாரத்து செய்யுங்கள். ஜனவரி மாதம் பத்தாம் திகதி வரையிலும் மக்ரிபு தொழுகையை தொடர்ந்து சுபஹான மௌலித் மஜ்லிஸ்களிலும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
ख्वाजा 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 சொல் புகழோங்கு ख्वाजा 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 சொல் புகழோங்கு ख्वाजा।
தங்கள் பொற்கலசத்தில் தூசியாக வந்து ஒட்டிக் கொள்வேன் க்வாஜா.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.